வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் செய்த மட்டன் குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து கொஞ்சமாக தான் வாங்கின்னு வர சொன்னேன். அதனால் எங்கள் வீட்டில் கொஞ்சமாக வாங்கின்னு வந்து கொடுத்தாரு. இப்போ அதை தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல மட்டனை நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கினேன். எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி சேர்த்து ஒரு சொம்பு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அடுப்பில் வாணல் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் சேர்த்து அதில் வந்து இலை, பட்டை, சோம்பு, கசகசா எல்லாம் சேர்த்து பட்டை எல்லாமே சேர்த்துட்டு அதை வந்து பொரிஞ்சதும் அதில் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கட்டும்ன்ட்டு வதக்கினேன். அது நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்தேன். சேர்த்துட்டு அது நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு தக்காளி அதையும் சேர்த்தேன். சேர்த்துட்டு தக்காளி வதங்கணும், சீக்கிரமாக வதங்கணும் சொல்லி குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி மூடி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்த்தா தக்காளி சூப்பராக வதங்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா குழம்புக்கு எவ்வளோ மிளகாத்தூள் வேணுமோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்புக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதக்கிட்டு அப்புறம் வந்து மட்டன் வேக வச்ச தண்ணி அதில் சேர்த்துட்டு அது நல்லா கொதித்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துட்டேன். மட்டன் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா மூடி வச்சுட்டு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் மட்டன் வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சேராது, உடம்புக்கு ஆகாது. அதனால் நாங்கள் மட்டன்லாம் சாப்பிடவே மாட்டோம். நாங்கள் வந்து அந்த சீ சீ ஃபுட்டு, மீன், நண்டு, எறா அது மாதிரி சாப்பிடுவோம். அப்புறம் வந்து சிக்கன் சாப்பிடுவோம். வேறு அந்த மட்டன்லாம் சாப்பிடவே மாட்டோம். எனக்காக நான் தான் வந்து சரி வீடியோ எடுக்கணும், அதுக்காக கொஞ்சமாக மட்டன் வாங்கின்னு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்காக தான் வாங்கின்னு வந்து கொடுத்தாரு. நான் நான் எப்படி வைப்பேனோ, எப்பயுமே நான் எப்படி வைப்பேனோ அதே மாதிரி மட்டன் குழம்பு செஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து சூடாக பஞ்சு போல் இட்லி சுட்டேன். இட்லி சுட்டுட்டு மட்டன் குழம்பு வச்சுக்கிட்டு இந்த மழை டைமில் சூப்பராக சுட சுட சாப்பிட்டேன்.
இன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு வந்து மட்டன் குழம்பு, இட்லி, தோசை, அப்புறம் நைட்டு வந்து மட்டன் குழம்பு சாப்பாடு, சூடாக சாப்பாடு வடித்து மட்டன் குழம்பு சூடு பண்ணி அதையும் சாப்பிட்டேன். நான் மட்டும்தான் சாப்பிட்டேன், எங்கள் வீட்டில் வேறு யாருமே சாப்பிடல. இது எனக்கு மட்டும்தான் இந்த குழம்பு. அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்து சாப்பிட்டேன். மறுநாளும் கொஞ்சம் இருந்தது காலையில், அதையும் சூடு பண்ணி காலையில் சாப்பிட்டேன் தோசை சுட்டு. இதே மாதிரி நீ உங்கள் வீட்லேயும் மட்டன் குழம்பு செஞ்சிங்கன்னா இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் செய்யலாம். இப்போ வந்து நல்லபடியாக மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் நிறைய மழை தான் இந்த முறை இன்றைக்கி. இப்போ வந்து அங்கெல்லாம் மழையா என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்துருந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். Thank you, bye.